அனைவருக்கும் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், யுத்தத்தின் இரண்டாம் நாள் போரில் பீமனின் வெற்றி செயல்கள் மற்றும் பீமனின் சாகசங்களை பற்றி விரிவாக காண்போம். இவர் கலிங்க நாட்டு மன்னர்களை ஓட ஓட விரட்டினார். மேலும் கலிங்க நாட்டு மன்னர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் என்ன பகை என்பதனை விரிவாக இப்பதிவில் நாம் காண்போம். பீமனுக்கும் கலிங்க வீரர்களுக்கும் பெரும் போரானது நடைபெற்றது யுத்தத்தின் இரண்டாம் நாள் அன்று. சென்ற பதவியில் நாம் வர்ண பகவானின் மகனான ஸ்ருதாயுத்துக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த மல்யுத்தம் மற்றும் கதா யுத்தத்தை பற்றி பார்த்தோம். அதே போல பீமனை கொல்வதற்காக கலிங்க வீரர்கள் மற்றும் அவர்களின் சகாக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பீமனை கொல்வதற்காக முயற்சி செய்தனர். பீமனை அவர்கள் ஏன் கொல்ல முயற்சி செய்தனர் என்றால், அவர்கள் அனைவரும் சேர்ந்து தன் மருமகனான துரியோதனன் மற்றும் அவர்களின் சகோதரர்களை காப்பாற்றவே ஆகும். அதற்காகவே இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பீமனை கொல்வதற்காக முயற்சி செய்தனர். விறுவிறுப்பான இரண்டாம் நாள் போரானது ஆரம்பித்து விட்டது. இந்த இரண்டாம் நாள் போரில் அனைத்து வீரர்களும் அவரின் சங்கை எடுத்து முழங்கினர். பாண்டவர்களும் அவர்களின் நண்பர்களும் சேர்ந்து சங்கை முழங்கினர். கௌரவர்களும் அவர்களின் சகோதரர்களும் சங்கை எடுத்து முழங்கினர். பெரும் வீரர்களான பீஷ்மர், துரோணர், கிருபர், சல்லியர், அஸ்வத்தாமன், கிருதவர்மன் அனைவரும் அவரவர் சங்கை எடுத்து முழங்கினர். இறுதியாக கிருஷ்ண பகவான் தன் பெண் சங்கினை எடுத்து முழங்கினார். போரானது துவங்கியது, ஆரம்பித்து விட்டது. போரானது பெரும் உற்சாகத்துடன் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போரின் பீஷ்மர் கௌரவ படை தலைமையாக இருந்தார். அதாவது கௌரவ படை தளபதியாக இருந்தார். மேலும் பீஷ்மர் கிரௌஞ்சபட்சி வியூகத்தை அமைத்துள்ளார். அதாவது கொக்கு வடிவிலான வியூகமாகும் அது. அதே போல பாண்டவ தரப்பு தளபதியான திருஷ்டத்யும்னும் கிரௌஞ்சபட்சி வியூகத்தை அமைத்துள்ளனர். அதாவது அதுவும் கொக்கு வடிவிலான ஒரு வியூகமாகும். இரு வியூகமும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டது. அனைத்து வீரர்களும் அவரின் சமமான எதிரிகளுடன் போரிட்டனர். அதாவது பீஷ்மர் அனைத்து வீரர்களுடன் பீமன் துரியோதனனிடமும், சல்லியன் தர்மனுடனும், நகுலன் அஸ்வத்தாமனுடனும், துரியோதனன் மற்றும் துச்சாதனன் அவர்களின் அனைத்து படை வீரர்களும் பீமனை குறிவைத்து தாக்கினர். இரு தரப்புக்கும் இடையே பெரும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் இந்த யுத்தத்தில் துரியோதனனை கொல்வதற்காகவே பீமன் சபதம் ஏற்று யுத்தக்களம் புகுந்தார். ஆனால் சகுனியின் திட்டம் தர்மனை சிறைப்பிடித்து மீண்டும் பகடை அழைத்து சூதாட வைத்து அவரின் நாட்டை பிடுங்கி மீண்டும் 12 ஆண்டுகள் வனவாசம் அனுப்ப வேண்டும் என்பதன் நோக்கமே அதுவாகும். அதனால்தான் அனைத்து கௌரவர்களும் தர்மனை சிறைப்பிடிக்க பீஷ்மருக்கு ஆணையிட்டனர். இறுதியில் கதா யுத்தத்தில் தோற்றுப்போன துரியோதனன் பீமனை கொல்வதற்காக கலிங்க நாட்டு மன்னர்களுக்கும் கலிங்க நாட்டு வீரர்களுக்கும் ஆணை பிறப்பித்தார். கலிங்க நாட்டு மன்னர்களுக்கும் குரு வம்சத்திற்கும் என்ன தொடர்பு என்றால், கலிங்க நாட்டு இளவரசியான பானுமதியை தான் துரியோதனன் திருமணம் செய்திருக்கிறார். அதனால்தான் தன் மருமகனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே கலிங்க நாட்டு மன்னர்களும் அவரின் இளவரசர்களுமான அனைவரும் சேர்ந்து பீமனை கொல்ல முயற்சி செய்தனர். எனவே கலிங்க நாட்டு மாமன்னனான சக்கரதேவனும் அவரின் சகோதரர்களும் உறவினர்களும் நண்பர்களும் பேரன் பேத்திகள் மற்றும் அனைத்து வீரர்களும் ஒன்று சேர்ந்து பீமனை தாக்கினர். யுத்தத்தில் இறுதியில் அனைத்து வீரர்களையும் பீமன் கொன்று குவித்தான் கொடூரமாக. எனவே கலிங்க நாட்டு வீரர்களையும் அவர் ஒரு அக்ரோணி சேனையையும் முழுமையாக அழித்தான் பீமன். இறுதியில் கலிங்க நாட்டு மன்னனான, அதாவது மாமன்னனான சக்கரதேவனை பீமன் தன் கதையால் அடித்தே கொன்றுவிட்டான். எனவே கலிங்க நாட்டில் ஒருவரும் மிச்சமில்லை. அனைவரும் பாரபட்சம் பார்க்காமல் ஒரு அக்ரோணி சேனையுடன் தன் மாமனாரின் வீட்டை முழுமையாக கொன்று குவித்தான் பீமன். இதனை அறிந்த துரியோதனன் பெரும் ஆவேசம் பெற்றான். தன் மாமனார் மற்றும் மாமனார்களின் ஊரை முழுவதுமாக கொன்று குவித்த பீமனை கொன்றே ஆக வேண்டும் என்பதற்காக யுத்தகளம் புகுந்தான். இருவருக்கும் இடையே கதா யுத்தம் தொடங்கியது. சூழ்ச்சி செய்து பீமனை வீழ்த்தினான் துரியோதனன். ஆனால் மூர்ச்சையில் எழுந்த பீமன் தன் கதாயுதத்தால் துரியோதனனை அடித்தான். அதில் துரியோதனன் வீழ்ந்தான். எனவே போரில் வெற்றி பெற்றதாக நினைத்த பீமனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பின்னாலிருந்து பீஷ்மர் அழைத்தார். ஏனென்றால் அவர் தர்மனை சிறைப்பிடித்தார். ஈட்டி முனையின் தர்மனை கொன்று விடுவதாக மிரட்டி அவரை அடிபணிய வைத்தார். எனவே நீ பீமனை விட்டுவிட்டால் நான் உன் அண்ணனான தர்மனை விட்டு விடுகிறேன் என்று வாக்கு தந்து தர்மனை விட்டார் பீஷ்மர். ஆனால் தர்மனுக்கு இதில் சற்றும் உடன்பாடு இல்லை. போர் என்றே முடிந்து விட வேண்டும் என்ற நோக்கமே தர்மனுக்கு இருந்தது. ஆனால் தன் அண்ணனின் உயிரை காப்பாற்றுவதற்காகவே துரியோதனனை உயிர் பிச்சை கொடுத்தான் பீமன் என்று அன்றைய தினம் போரானது நடுநிலையாக முடிந்தது. ஆனால் கலிங்க நாட்டில் துக்கம் சூழ்ந்திருந்தது. கலிங்க நாட்டு வீரர்களை அனைவரையும் கொன்று குவித்த பாண்டவர்களை பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக கலிங்க நாட்டு வீரருக்கான சுதாயுத் எஞ்சியிருந்தான். அவர் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே தன் விசேஷ கதா ஆயுதத்தை யுத்தத்தின் 14ஆம் நாள் போரென்று பிரயோகித்தார். இதை நாம் முன்பதிவில் கண்டோம். எனவே உங்களுக்கு புரிந்ததா நண்பர்கள்? கலிங்க நாட்டு மன்னரும் குரு வம்சத்தினரும் உறவினர்கள் ஆவார்கள். தன் உறவினரை காப்பாற்றுவதற்காகவே கலிங்க நாட்டு மன்னர்கள் அனைவரும் சேர்ந்து போர் புரிந்தனர் துரியோதனனுக்கு ஆதரவாக கௌரவர் படையில் நின்று. எனவே அவர்கள்தான் பாண்டவர்களுக்கு எதிரியாக மாறினர். யுத்தத்தின் இறுதியில் சக்கரதேவனை பீமன் கொன்றதனால்தான் தன் தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே அர்ஜுனனை கொல்ல துடித்தான் சுதாயுத். ஆனால் அர்ஜுனன் காப்பாற்றப்பட்டார் கிருஷ்ணனால். போரில் அர்ஜுனன் வென்றார். சுதாயுத் தோற்று போனார். இப்பதிவில் நாம் பீமனின் வீரச் செயல்கள் மற்றும் அவர் கலிங்க தேசத்தை எப்படி அழித்தார் என்பதை முழுமையாக கண்டோம். மேலும் இப்பதிவினை காண என் சேனலை Subscribe செய்யுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளியுங்கள் நண்பர்களே. இதுபோல ராமாயணம் மற்றும் மகாபாரத கதையினை காண எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். மேலும் எனக்கு சப்போர்ட் செய்வதற்காக Subscribe பட்டனை அழுத்துங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.